தென்காசி மாவட்டம் கடையத்தில் சமீப காலமாக வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இன்று அதிகாலை ராமநதி அணைக்கட்டுக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ள அப்பகுதியிலுள்ள நாயை கொன்று கவ்வி சென்றுள்ளது. இந்த காட்சி அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கிறது. ஊரை ஒட்டிய பகுதிக்குள் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். அதிகாலையில் இந்த பகுதி வழியாகத்தான் விவசாய பணிகளுக்கும், அணைக்கட்டு கால்வாயில் குளிப்பதற்கும், நடைபயிற்சிக்கும் ஏராளமானவர்கள் சென்று வரும் நிலையில் தற்போது சிறுத்தை நடமாட்டம் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.